ஐந்து கரத்தனை பிரகாசித்துக் கொண்டிருக்கிற ஆக அனைத்து நல்லுள்ளங்களையும் எங்களுடைய கலைக்குழுவுடைய சகோதரி ரோகநாயகி அவர்களையும்
கொடுத்து சென்ற
முன்னோர்கள் கடந்து சென்ற
கண்ணான இக்கலைகள் யாவையும் அடுத்த தலைமுறைக்கு கொடுத்து செல்வோம்.
தன்னா அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்வோம்.
அனைவருக்கும் வணக்கங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி வந்து கிராமிய கலைகளை ஊக்குவிக்கும் வகையில் அனைத்து கலைஞர்களும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை வந்து உலகுக்கு கொண்டு வரணுக்காக ஒரு நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு அப்படிங்கிற ஒரு முயற்சியை எடுத்து வச்சு கொண்டு வராங்க. நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க கிராமிய கலைகள் எல்லாம் அழிந்து வருது அழிந்து வருதுன்னு சொல்கிறாங்க. இந்த சுப்பிரமணிய மலை மக்கள் மாதிரி கலைக்கு ஆதரவளிக்கிற நல்லுள்ளங்களுமே, அதே மாதிரி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுமே, அதுபோக அனைத்து கட்சியினர் கூட இதை வந்து நின்று ஊக்குவித்து இந்த நிகழ்ச்சியை வந்து எங்களுக்கு ஆதரவு அளிச்சிட்டு இருக்காங்க.
என்ன நிகழ்ச்சி நடக்குது, எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க சொல்லுங்க.
ஒயிலாட்ட நிகழ்ச்சிங்க. ஒயிலாட்டம் மட்டும் இல்லாமல் இதோட சேர்ந்து வள்ளிக்கும்மி, ஜமாப் போன்ற கிராமிய கலைகளை முன்னெடுத்தும் வகையில் நடத்திட்டு இருக்கோம். இப்போ வந்து முப்பெரும் கலை விழாவாக ஒயிலாட்டம், வள்ளிக்கும்மி மற்றும் ஜமாப் நிகழ்ச்சி எடுத்து வச்சு நீங்கள் இந்த ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்காங்க.
எத்தனை பேர் கலந்துருக்கிறாங்க?
சுமார் இதில் முந்நூறுக்கு மேற்பட்டோர் கலந்துருக்காங்க.
பாருங்க, இதுக்கெல்லாம் வேணாண்ணா, நீ நீட்டா பேசுங்க.
அன்பிற்குரிய வணக்கம். இன்றைய தினம் சிகரம் ஒயிலாட்ட கலைக்குழுவினுடைய முன்னூறுக்கும் மேற்பட்ட கலைஞர்களை வைத்து நோபல் ரெக்கார்டு படைப்பதற்காக நாங்கள் ஆடுகிறவங்க ஆடி ஆட வந்திருக்கிறோங்க. கிட்டத்தட்ட இந்த சிகரம் வந்துங்க ஐந்தாண்டுகளுக்கு முன்னால் உருவாகி இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஏழு ஊரில் நாங்கள் பயிற்சி கொடுத்து இன்றைக்கு ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட சிகரம் குழு கலைஞர்கள் இருக்கிறாங்க. வள்ளிகும்மியிலையும் அதே மாதிரி ரெண்டாயிரம் பேருக்கு மேலே இருக்கிறாங்க. இதை பயின்று கொடுத்தவர் என்கிற சிகர ஆசிரியர் அருண் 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 ஆரிச்சாமி. இதற்கு முன்னோடி எங்கள் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே எங்களை எல்லாம் சிறு வயசுக்கிலே எங்களை பழக்கி ஆட வச்ச அன்பிற்குரிய அண்ணன் ஆரிச்சாமி சுப்பநாயக்கமுதூர். இப்படி நாங்கள் மிக அற்புதமான முறையில் தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடத்தி வந்து இன்றைக்கி இந்த
தமிழ் மண்ணுக்கு வணக்கம். எங்கு கொங்கு தமிழுக்கு இனிய வணக்கம். இங்கே நாங்கள் கூடியிருப்பது சிகரம் கலைக்குழு என்ற மிக பெரிய அரங்கேற்ற விழாவில் நாங்கள் சேர்ந்து இருக்கின்றோம். இந்த சிகரம் கலைக்குழு முன்னேறுவதற்கும் குறுகிய காலத்தில் இவ்வளவு எவரெஸ்ட் போக போல வளர்ந்து நிற்கதற்கும் நிற்பதற்கும் கலைஞர்கள் அனைவரும் துணையாக நிற்கின்றனர்கள். சிறகை விரித்தால் மயிலாட்டம், அனைவரும் சேர்ந்து ஆடினால் அதுதான் ஒயிலாட்டம். ஒயில் என்றால் அழகு. இந்த அழகை வந்து ஆண்கள் மட்டும்தான் ஆடுவாங்க அப்படின்னு ஒரு காலத்துல நாங்க நம்பி இருந்தோம். ஏன்னா எங்க ஊர் திருவிழால நாங்கள் பார்த்தது ஆண்கள் அழகாக தலையில் கை தொப்பி அணிந்து கையில் கர்ச்சீப்பை வச்சு இதை ஆடுனாங்க. ரொம்ப அழகா ஆடினாங்க. ஒரு காலத்துல நாங்க அவங்கள பார்த்து மெய் சிலிர்த்து நின்றோம். அப்போது எங்க பாட்டிக்கிட்ட நான் கேட்டேன், இந்த ஆட்டத்தை ஆண்கள் மட்டும்தான் ஆட முடியுமா? எனக்கும் ஆடணும்னு ஆசை இருக்கே, ஏன் ஆடி சொல்லித்தர மாட்டாங்களா அப்படிங்க போது, இல்ல இது ஆண்கள் மட்டும்தான் ஆடுவாங்கன்னு என்னை தடை போட்டாங்க. ஆனா என் மனசுல அந்த ஆசை துளிர் விட்டு வளர்ந்ததுனால தான் இந்த சிகரம் கலைக்குழு ஆண்கள் மட்டும் ஆட முடியாதம்மா, பெண்களும் ஆட முடியும்னு மிகப்பெரிய உற்சாகம் இருக்கிறாங்க. அப்படின்னா இந்த சிகரம் கலைக்குழுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி. அது அது மட்டுமல்ல, இப்ப நாங்க நின்றுக்கிறது முந்நூறு பேர் உள்ள இந்த அரங்குல நாங்க நோபல் ரெக்கார்டு சாதனை பண்ண போறோம். எங்களை பார்த்து நீ எல்லாம் என்னமா சாதிக்க போறேன்னு கேட்டவங்களுக்கு மத்தியில நாங்க இப்போது நோபல் ரெக்கார்டு உலகத்துல சாதனையாளர்களா நாங்க வரப்போறோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தோஷம். அது மட்டும் இல்லாம இந்த அரங்குல முந்நூறு கலைஞர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் நாலு மணி நேரம் ஆட்டத்திற்கு பின் நாலரை மணி நேரத்திற்கு பின்புதான் நாங்கள் சாதனையாளராக வரப்போகிறோம். இன்னும் சொல்லப்போனால் மழை இடி எது வந்தாலும் நாங்கள் சாதித்தே தீர வேண்டும் என்று.
புரட்டாசி மாசத்தில் பொன்னாகி நல்ல பூத்து
மாசத்தில் அதை வளர்ந்தவை என்னை சொன்ன சின்ன பொண்ணு.
ஐப்பசி மா ஐப்பசி மாசத்தில் ஆசை வளர்ந்தது அன்னை இளஞ்சொன்ன சின்ன பொண்ணு.
கார்த்திகை மாதத்தில்
வானிலவை கண்டு தேனிலவை கண்டு
நிலவை கண்டு எட்டி வைக்கும் பயந்து நின்னா.
எட்டாம் மாசத்திலே எட்டி வைக்க பயந்து நின்னா.
ஒன்பது பத்தாம் மாசத்திலே பெற்றெடுத்த முத்த ஒண்ணு.
ஒன்பது பத்தாம் மாசத்திலே பெற்றெடுத்தா முத்து ஒண்ணு.
ஒன்பது பத்தாம் மாசத்திலே நங்கே கன்னத்தில் வந்தாளா சின்ன பொண்ணு.
முத்து கொண்டக்கிற மாமா.